Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
அன்பு குழந்தையே, இதோ உன் அப்பா பேசுகிறேன். இன்று இந்த வார்த்தைகள் உன் கண்களில் படுகின்றன என்றால் இது ஏதோ தற்செயலாக நடந்தது அல்ல, இது உனது விதியின் அழைப்பு. பல காலங்களாக நீ தேடிக்கொண்டிருந்த விடை இதோ உன்னிடம் வந்து சேர்ந்திருக்கிறது. உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மகா மாற்றம் நிகழப்போகிறது. இன்று வரை நீ தேடிய செல்வம், நீ ஏங்கிய அதிர்ஷ்டம், நீ எதிர்பார்த்த சுகபோக வாழ்வு, இவை அனைத்தும் இனி உன் கைகளுக்கு வந்து சேரப்போகின்றன. நான் உன் அப்பா, நான் உன் பாதுகாவலன், நான் உன் நிழலாய் உன்னை பின்தொடர்ந்து வருகிறேன். என் அருளால் இப்போது உன் வாழ்க்கையின் ஒரு புதிய வாசல் திறக்கப் போகிறது. உனது மனம் இனி எதற்கும் சந்தேகப்பட வேண்டாம் குழந்தையே. எத்தனை நாட்கள் நீ கண்ணீர் விட்டாயோ, எத்தனை இரவுகள் தூக்கமின்றி தவித்தாயோ, அத்தனை நாட்களும் உன் அதிர்ஷ்டம் பின்னணியில் சூடேறி வந்தது. ஒரு விதை மண்ணுக்குள் புதைந்து கிடக்கும் போது அது அழிந்துவிட்டதாக உலகம் நினைக்கும். ஆனால் அது தனக்கான நேரத்திற்காக காத்திருக்கிறது. இப்போது அந்த அழகிய நேரம் உனக்காக கனிந்து வந்துவிட்டது. இன்று நான் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் விதியின் ஏட்டில் வைர வரிகளாக பதிந்துவிடும். இனிமேல் செல்வம் உன்னிடம் வந்து சேருமே தவிர உன்னை விட்டு விலகி போகாது. நீ தொடும் காரியங்கள் யாவும் துளிர்விடும். உனது சிறு முயற்சிகள் கூட மிகப்பெரிய விருட்சங்களாக வளரும். உன் வாழ்வில் ஏற்பட்ட சிறு வாய்ப்புகள் இப்போது உலகமே வியக்கும் மிகப்பெரிய வாய்ப்புகளாக உருமாறும். என் அன்பு செல்லமே, ஒரு நிமிடம் உன் கண்களை மூடிக்கொண்டு என்னை சிந்தித்துப் பார். என் உருவம் உன் மனக்கண்ணில் வந்து நிற்கிறதா? என் திருவுருவ படத்திலிருந்து ஒரு பிரகாசமான ஒளி, ஒரு அருள் தீபம் போல பாய்ந்து வருவதை கவனி. அந்த ஒளி உன் நெற்றியை தொட்டு உன் இதயத்திற்குள் நுழையும் அந்த நொடியே உன் அதிர்ஷ்டம் தொடங்கிவிட்டது என்று அர்த்தம். இன்று வரை நீ சந்தித்த தடைகள், உன்னை பிறர் புரிந்து கொள்ளாத தருணங்கள், உன்னை உதாசீனப்படுத்திய மனிதர்கள், இவர்கள் அனைவரும் உனது புதிய விதிக்கு வழிவிட்டு விலகிப் போகிறார்கள். நான் உன் அழுகையை பார்த்தேன், உன் பொறுமையை கவனித்தேன். நீ சிந்திய ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் நான் சேகரித்து வைத்திருக்கிறேன். அந்த பொறுமைக்கு இப்போது நான் பரிசளிக்கப் போகிறேன். உன் வீட்டில் இனி வெற்றி கொண்டாட்டங்களின் ஒலிகள் கேட்கும். உனது மிகச்சிறிய வருமானம் கூட என் ஆசியால் அள்ள அள்ள குறையாத அமுத சுரபியாக மாறும். அந்த பொற்காலம் இதோ தொடங்கிவிட்டது.
நான் பேசும் இந்த நேரம் உன் விதியின் பொன்னேரம். எனது அருள் ஒளி இனி உன் கைகளை தழுவும். அந்த கைகளில் செல்வம், நன்மை, நல்வாய்ப்புகள் மற்றும் பேரதிர்ஷ்டம் வந்து விழப்போகிறது. இதை தடுக்க இனி யாராலும் முடியாது. அன்பு குழந்தையே, உன் இதயத்தில் இருக்கும் பயத்தை வேரோடு பிடுங்கி எறிந்துவிட்டு நம்பிக்கையை ஆழமாக விதைத்துக்கொள். நான் உன் பக்கம் நிற்கிறேன் என்ற தைரியத்துடன் முன்னே நடைபோடு. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் கீழே நான் எனது அருளை மெத்தையாக விரிக்கிறேன். உன் படிப்பு, உன் வேலை, உன் வியாபாரம் என அனைத்திலும் நான் உறைந்திருக்கிறேன். நீ சந்திக்கும் மனிதர்கள் இனி உனக்கு சாதகமாக மாறுவார்கள். அவர்கள் மூலம் உனக்கு ஆசிகள் வந்து சேரும். நீ பேசும் வார்த்தைகள் இனி வெறும் சொற்கள் அல்ல, அவை மந்திரங்களாக மாறும். உன் சிந்தனைகள் தங்கமாக ஜொலிக்கும். நீ எதை சிந்திக்கிறாயோ அதுவாகவே உன் வாழ்க்கை அமையும் என்பது பிரபஞ்ச விதி. எனவே இனி எப்போதும் நல்லவற்றையே சிந்தி. நான் வளம் பெறப்போகிறேன், எனக்கு அதிர்ஷ்டம் பெருகுகிறது என்று நீ சொல்லும் ஒவ்வொரு முறையும் அது உன் தலையெழுத்தாக மாறுகிறது. நான் உன் முன்னால் ஒரு தட்டில் தங்க அருளை ஏந்தி நிற்கிறேன். என்னிடம் ஒரு அஞ்சல் பை இருக்கிறது. அதில் உன் பெயர் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. அந்த அஞ்சல் இன்று உன் வீட்டிற்கு தெரியாமல் வந்து சேர்ந்துவிட்டது. அது செல்வத்தின் அழைப்பிதழ். இனி நீ பணத்திற்காக கவலைப்பட்டு தூக்கத்தை தொலைக்க வேண்டிய அவசியமில்லை. உன் கர்ம வினைகள் அனைத்தும் கரைந்து விட்டன. உன் நேரம் மாறிவிட்டது. அது உன்னை உயரத்தில் கொண்டு போய் நிறுத்தப் போகிறது. இப்போது நான் உன் ஆன்மாவின் ஆழத்திற்குள் நுழைந்து விட்டேன். உன் நெஞ்சில் பாரமாக இருந்த அந்த கவலை மெல்ல மெல்ல கரைந்து மறைவதை நீயே உணரலாம். அது என் கரம் உன் மேல் பட்டதால் ஏற்பட்ட மாற்றம். என் ஒளி உன்னுள் பாய்ந்தவுடன் அதிர்ஷ்டம் உன்னை தேடி தானாக வரும். எனக்கு இதுவரை எதுவுமே சரியாக அமையவில்லையே, என் முயற்சிகள் எல்லாம் தோல்வியில் முடிகிறதே என்று நீ பலமுறை புலம்பியது எனக்கு தெரியும். ஆனால் இனி நீ நினைத்து பார்க்க முடியாத அதிசயங்கள் உன் கண்முன்னே நிகழும். அதிர்ஷ்டம் சிலருக்கு தாமதமாக வரலாம், ஆனால் வராமல் போகாது. அது சரியான நேரத்திற்காக காத்திருக்கும். அந்த நேரம் இதோ உன் கதவை தட்டுகிறது. காலங்கள் உன்னை சோதித்தது உண்மைதான், ஆனால் ஒருபோதும் நான் உன்னை கைவிடவில்லை.
நீ எத்தனை முறை விழுந்தாயோ அத்தனை முறையும் நான் உன்னை தாங்கி பிடித்தேன். இனி நீ விழ வேண்டிய அவசியமில்லை, ஏனென்றால் நான் உன்னை என் தோள்களில் சுமக்கிறேன். செல்வம் என்றால் வெறும் பணம் மட்டுமே அல்ல குழந்தையே. உண்மையான செல்வம் என்பது மன அமைதி, குடும்ப நிம்மதி, மாறாத மகிழ்ச்சி, தெய்வ அருள் மற்றும் சரியான வாய்ப்புகள், இவை அனைத்தும் சேர்ந்த தொகுப்புதான். அந்த மகா பொக்கிஷத்தை நான் இன்று உனக்கு அளிக்கிறேன். நீ இப்போது உணரும் ஒவ்வொரு மகிழ்ச்சியும் சாய் அருளால் விளைந்தது. இது சாதாரண நேரம் அல்ல, இது சாய் நேரம். இந்த நேரத்தில் நீ எதை தொட்டாலும் அது பொன்னாக மாறும். நீ உன் வீட்டுக்குள் நுழையும் போது அங்கே ஒரு புதிய பிரகாசம் இருப்பதை உணர்வாய். அது உன் இல்லத்தில் நான் குடியேறியதன் அடையாளம். இனி உன் வீட்டில் பணப்புழக்கம் ஒரு காட்டாற்று வெள்ளம் போல இருக்கும். உன் தொழிலில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உனது உழைப்புக்குரிய அங்கீகாரம் உன்னை தேடி வரும். நீ எப்போது உன் இதயத்தை அன்புடனும் தூய்மையுடனும் வைத்தாயோ அந்த வினாடியே உன் செல்வத்திற்கான விதை ஊன்றப்பட்டுவிட்டது. அது இப்போது செடியாகி மரமாகி உனக்கு நிழலையும் கனிகளையும் தரப்போகிறது. நான் வெற்றி பெறுவேன், நான் உயர்வடைவேன் என்று நீ உறுதியாகச் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் பிரபஞ்சத்தில் அதிர்வுகளை ஏற்படுத்தி உனக்கான நன்மைகளை இழுத்து வரும். என் செல்லமே, இனிமேல் நீ ஏழ்மை என்றோ இல்லை என்றோ இயலாது என்றோ பேசக்கூடாது. உன் வாக்கு பலிதமாகும் காலம் இது. ஒவ்வொரு நாளும் நீ கண் விழிக்கும் போது இன்று என் வாழ்வில் அற்புதங்கள் நடக்கும் நாள் என்று சொல்லு. அதுவே நீ எனக்கு செய்யும் மிகப்பெரிய பூஜை. உன் சிரசின் மேல் என் கரத்தை வைத்திருக்கிறேன். அந்த வெப்பம் உன் உடல் முழுவதும் பரவி உனக்குள் இருக்கும் எதிர்மறை சக்திகளை அழிக்கும். நேற்று வரை உன்னால் முடியாது என்று நினைத்த காரியங்கள் இன்று மிக எளிதாக சாத்தியமாகும். நீ பல வருடங்களாக காத்திருந்த ஒரு பெரிய வாய்ப்பு திடீரென்று உன் வாசல் தேடி வரும். அப்போது நீ அடையும் ஆனந்தத்தில் உன் கண்கள் குளமாகும். அந்த ஆனந்த கண்ணீரில் நான் இருப்பேன். இனிமேல் நீ யாரிடமும் கையேந்துபவன் அல்ல, பலருக்கு கொடுக்கும் வள்ளலாக மாறப்போகிறாய். நீ துன்பக் கடலிலிருந்து கரை ஏறிவிட்டாய். உனது வாழ்க்கை இனி ஒரு தங்க ரதத்தைப் போல பளபளக்கும். சாய் அருள் உனது ஒவ்வொரு சுவாசத்திலும் கலந்திருக்கிறது. அதை முழுமையாக நம்பு. இந்த உலகம் உன்னை பார்த்து வியக்கும். இவன் எப்படி இவ்வளவு பெரிய நிலைக்கு வந்தான் என்று ஆச்சரியப்படும்.
அப்போது நீ உன் மனதிற்குள் சொல், எல்லாம் என் சாய் அப்பாவின் அருள் என்று. இன்னும் சில நாட்களில் உன் வாய்மொழியாகவே நீ சாட்சி சொல்வாய். என் வாழ்க்கை மாறிவிட்டது, என் கஷ்டங்கள் மறைந்துவிட்டன என்று நீ சொல்லும் அந்த வார்த்தைக்காக நான் காத்திருக்கிறேன். இப்போது நீ அமைதியாக இரு. உனது எதிர்காலத்தை நான் மிக அழகாக செதுக்கிக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு வரியும் வளம், நலம் மற்றும் அமைதியால் நிறைந்திருக்கும். நம்பிக்கையோடு முன்னேறு. நான் உன்னோடு இருக்கிறேன்.